ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கு வீடியோவில் அவள் பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு அருமையான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே ஆல் பட்டனையும் க்ளிக் பண்ணிடுங்க இந்த ரெசிபி சேர்க்க ஃபஸ்ட்டு ஒரு கடாயி அடுப்பில் வச்சுக்கலாம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சிகப்பு அவள் எடுத்துருக்குறேன் கேரளா பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அவல் வந்து மட்டை அவல்னு சொல்லுவாங்க நீங்கள் வெள்ள அவல் கூட எடுத்துக்கலாம் நான் வந்து லேசான அவல் எடுத்துருக்குறேன் நீங்கள் கெட்டி அவல் கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா அவளை வந்து வறுத்து விட்டுறலாம் நீங்கள் கப்போ டம்ளரோ மெசரிங் கப்போ எதில் எடுத்தாலும் மற்ற பொருட்களோ அதிலேயே எடுத்துக்கலாங்க அவள் பார்த்திங்கன்னா வறுக்கும் போதே நல்லா மனம் வரும் கையால் எடுத்து உடச்சு பார்த்திங்கன்னா நல்லா உடையணும் அதுதான் நம்மளுக்கு வறுவட்ருக்கான பக்குவம் பாருங்கள் அவள் நல்லா வறுவட்டுச்சு ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற ஆரவிட்டலாம் இப்போது அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் அவள் எடுத்த அதே கப்பால் கால் கப்பளவுக்கு போட்டுக்கடல எடுத்துக்கிறேன் கூடவே பார்த்திங்கன்னா வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன் ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த பொட்டுக்கடையும் ஏலக்காயும் வருவிட்டால் போதும் பாருங்கள் லவ் ஓரளவுக்கு லைட்டாக வந்து பொட்டுக்கடலை செவக்கணும் அப்போ தான் வந்து பொட்டுக்கடையோட பச்சை ஸ்மெல் இருக்காது நம்ம அதையும் தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுர்லாங்க அதே கடையில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தேங்கெண்ணெய் எடுத்துக்கலாம் எண்ணெய் எடுத்துகிட்டு நான் வந்து கால் கப் தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குறேன் அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து விட்டுடலாம் ஏன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு வச்சாலும் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த தேங்காயை வந்து நம்ம வறுத்து சேர்த்துக்கிறோங்க பாருங்கள் தேங்காய் வறுவெட்டுருச்சு அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அவள் போட்டுக்கல்ல பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு சூட்டோடு நம்ம சேர்த்துருக்கக்கூடாது நல்லா ஆறுனு பிறகு தான் சேர்த்து வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடணுங்க பாருங்கள் இந்தளவுக்கு எடுத்தால் போதும் நல்லா ஃபைன் பவுடராக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக குர குரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க நம்ம அதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுருலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அதே கடாயில் நான் வந்து முக்கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேன் இந்த இனிப்பு வந்து சரியாக இருக்கும் உங்களுக்கு அதிகமாக இனிப்பு தேவைப்படுனா நீங்கள் ஒரு கப் எடுத்துக்கோங்க நான் வந்து ஒரு கப் பவுல் அரை கப் பொட்டுக்கடலை முக்கால் கப் தேங்காய் முக்கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க முக்கால் கப் நாட்டு சர்க்கரைக்கு கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்மளுக்கு பாகுபதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை ஜஸ்ட்டு வந்து இந்த நாட்டு சக்கரை கரைஞ்சா போதும் நீங்கள் வெள்ளம் சேர்த்துற அப்படின்னா வெள்ளத்தை வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க ஏன்னா அதில் கல் மண் தூசெல்லாம் இருக்கும் நாட்டு சக்கரையில் வந்து அது இருக்காது அதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன் நீங்கள் சக்கரை வேணாலும் இது பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம் பாருங்கள் நல்லாவே வந்து நாட்டு சக்கரை கரைஞ்சி நல்லா நொறைச்சி வருது இதுதான் நம்மளுக்கு சரியான பக்குவம் இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவுள் பொட்டுக்கல்லையே இதில் சேர்த்துக்கலாம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருலாங்க இந்த அவள் வந்து இந்த சக்கரை பாகுலேயே ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்துடும் நம்ம கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும் பாருங்கள் கடையில் எல்லா பக்கம் இருக்கிற அவளும் இது கூட கலந்து வரணும் நல்லா கலந்து சுருண்டு வரும் இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து விட்டுருக்கிற தேங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம் நீங்கள் தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் ஆனால் தேங்காய் துண்டு சேர்த்தும் போது நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வாயில் கடிபடும் அப்போ அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுடலாம் சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளிச்சு கூட கலந்துக்கலாம் தண்ணி தெளிச்சு பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறணும் அப்போ தான் நம்ம ரெண்டு நாளைக்கு வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும் பாருங்கள் நம்மளுக்கு இப்படி கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இப்படி உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வரணும் இதுதான் நம்மளுக்கு சரியான பதம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் அப்படியே உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம் நான் வந்து இன்றைக்கி கேக் போல் கட் பண்ண போகிறேன் அதனால ஒரு டிஃபன் பாக்ஸோ ஒரு பவுலோ ஒரு கப்போ எது இருந்தாலும் சரி அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அவள் கலவையை அதில் வந்து போட்டுட்டு நம்ம இது போல் ஒரு டம்ளர் வச்சு நல்லா அழுத்தி விட்டுடலாம் நல்லா இது போல் அழுத்தி விட்டுருங்க அழுத்தி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்கவே இப்போ கத்தி வச்சு நம்ம ஓரமாக எடுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் கம்த்துனோம்னா நம்மளுக்கு கேக் போல் சூப்பராக ரெடியாகிரும் இது வந்து ரொம்ப செய்கிறது ஈஸி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு இனி வந்து நம்ம கத்தி போட்டு பீஸ் போல் கட் பண்ணி சாப்பிட்லாம் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம இதுக்கு வந்து நெய் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கூட யூஸ் பண்ணல ஆயிலுமே வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தேங்கண்ணை தான் யூஸ் பண்ணிக்கிறோம் அதனால் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு ஸ்நாக்ஸு Thank you for watching.